இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. உப்பை எல்லாருமே பயன்படுத்துவோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். எந்த ஒரு ஆகாரம் இருந்தாலும் அதுல உப்பு இருக்கணும். உப்பை யாரும் ஒதுக்க மாட்டாங்க. உப்பு இல்லைன்னா அந்த ருசியே இருக்காது. அல்லேலூயா. தேவ பிள்ளைகள், ஆண்டவராக தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் இந்த உலகத்துக்கு உப்பாக இருக்கிறார்கள். அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை நாம் உப்பாக மாற வேண்டும். அல்லேலூயா. மலையில் இருக்கிற பட்டணமாக மாற வேண்டும். இன்னும் ஆண்டவர் சொல்கிறார், ஒருவனும் விளக்கை கொளுத்தி மரக்காலில் மூடி வைக்காமல் விளக்கு தண்டி மேல் வைப்பான், அப்பொழுது வீட்டில் உள்ள யாவருக்கும் அது வெளிச்சம் கொடுக்கும் என்று ஆண்டவர் சொல்கிறார். நாம் விளக்கை ஆண்டவராக இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் விளக்கை கொளுத்தி விட்டார். எரிகிற தீவெட்டி தான் நம்ம. ஆனா அதை மரக்காலையில் வந்து மூடி வைக்கிறதுக்காக இல்லை, விளக்கு தண்டின் மேல் வைப்பதற்கு. அல்லேலூயா. நாம் பரிசுத்த பரிசுத்தவாட்டியாக நீதிமானாக இயேசு நம்மை மாற்றினது போல இந்த உலகத்தில் வாழுகிற ஒவ்வொருவரையும் பரிசுத்தவாட்டியாகவும் நீதிமானாகவும் மாற்றுவதற்கு நாம் தேவன் பொறுப்பு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அநேகரை தேடி போ தேடி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படி போவாரு? நம்ம மூலம் தான் அவர் தேடி போக முடியும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வெளிநாட்டுல ஜெர்மனி தேசத்துல, மற்ற அமெரிக்கா தேசத்துல, இங்கிலாந்து மற்ற வெளிநாடுகளில் வாழ்ந்த, ஐரோப்பிய கண்டத்தில் வாழ்ந்த கர்த்தருடைய பிள்ளைகள் இங்கே சுவிசேஷம் அறிவிக்க தேடி வந்து ஆண்டவராக இயேசுவை நமக்கு நமக்கு காண்பிக்காவிட்டால், இயேசுவை நமக்கு சொல்லி தராவிட்டால், இயேசுவை வழிபடுவதற்கு ஒரு வழியை நமக்கு திறக்காவிட்டால் நாம் பாவத்திலே இருந்திருப்போம். அல்லேலூயா. அவர்கள் மேன்மையெல்லாம் துறந்து, அவங்க சொத்து, அவருடைய ஆசீர்வாதம், அவர்களுடைய சுகம் எல்லாவற்றையும் துறந்து அவர்கள் இந்தியாவிலே வந்து சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமா, சொந்த நாட்டுல எவ்வளவு சுகமாய் வாழலாம், எவ்வளவு இன்பமாக வாழலாம், எல்லாவற்றையும் அனுபவிக்கலாம். உறவுகள், சொந்த பந்தம் எல்லாவற்றையும் துறந்து அவங்க கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராக இயேசுவை தெரிந்து கொண்டதினாலே ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இந்தியாவிலே வந்து சுவிசேஷத்தை அவர்கள் அறிவித்து இங்க உள்ள இயற்கை சூழலை அவர்களுக்கு ஒத்து வராதனாலே அநேகர் இள வயதிலே மரித்தவர்களும் உண்டு. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு இந்தியா முழுவதும் சுவிசேஷம் பரவப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் மாத்திரமல்ல, இன்னும் ஆப்பிரிக்க கண்டம் எல்லா தேசங்களிலும் சுவிசேஷத்தை கொண்டு போன கர்த்தருடைய பிள்ளைகள் உண்டு. அவர்கள் ஆண்டவருக்காக பிரகாசித்தார்கள். அல்லேலூயா.